சாமியை உன்னையத்தை தேடி வந்தேன், தேடி வந்தேன்.
பக்தா
சிவபெருமானே திருவடி வளர்ந்த. ஏய் அடடா அடடா அடடா, அதெல்லாம் எனக்கு வரங்கள் வேண்டும் ஆண்டவா.
பக்தனே,
சிவபெருமானே,
என்னை கோரி கடூரமான தவம் இருக்கிறாய், உனக்கு என்ன வர வேண்டும்?
உண்மைதான். வரம் கொடுப்பதற்கு முன்பதாக ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கணும்.
ஆஹா,
ஆமா, எப்படி தெரியுமா?
எதை முன்னிட்டு?
அதற்கு முன்பதாக எதை கேட்டாலும் தருகிறேன் முதல் சத்தியம், பிறகு என்ன வரம் என்று சொல்கிறேன்.
பக்தா, நீ செய்யக்கூடிய தவமாகப்பட்டது இந்த சிவபெருமாளவே சுத்தி கொண்டிருக்கின்றது.
சிவபெருமானே, உண்மை.
அப்பேற்பட்ட கடூரமான தவம் இருக்கிறாய்.
ஆ
உன் வரத்தை உன் தவத்தை மெச்சு நீ எதை கட்டாலும் தருகிறேன், நீ கேட்பதையே தருகிறேன்.
ஆ ஆ
இது சத்தியம்.
ஆ போட அப்படி.
கேளு பக்தா.
சிவபெருமானே, எதை கேட்டாலும் தருகிறேன் என்று தாங்கள் எனக்கு சத்தியம் செய்திருக்கிறார்.
ஆமா,
எனக்கு என்ன வேண்டும் தெரியுமா? எப்படியாப்பட்ட வர வேண்டும் தெரியுமா?
எப்படி வரும் பக்தா?
சிவபெருமானே, சாமி, எனக்கு பிள்ளை வர வேண்டும் சாமி, வேண்டும் சாமி.
பக்தா
சிவபெருமானே,
கேளு தருகின்றேன்.
எனக்கு குழந்தை வர வேண்டும் சாமி, பிள்ளை சாமி. ஏர்வாடி பாணி.
அது பக்தா,
ஆனால் சிவபெருமானே, எனக்கு நீண்ட நாள் பிள்ளை வரம் இல்ல, குழந்தை பாக்கியம் இல்ல.
ஆஹா,
அதனால எனக்கு குழந்தை வரம் வேண்டும் ஆண்டவா.
குழந்தை வரம் தானே
ஆ
பக்தா?
ஆண்டவா.
குழந்தை வரம் என்றால் இந்த உலகத்திலே எத்தனையோ பேருக்கு நான் குழந்தை வரம் அளித்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆமா, இரு.
உனக்கு குழந்தை வரம் தானே? இதோ
குழந்தை வரம்னா எப்படியாப்பட்ட வரம்?
இந்த படி அளக்கக்கூடிய பரமசிவன் நீ. இந்த பரமசிவனை என் தேவி வைத்து நீயே மகனாக எனக்கு பிறக்கணும். குழந்தையாக நீயே பிறக்க வேண்டும்.
நானா
ஒரு மாதம் முதல் 10 மாதம் முடிய வர புதிய பரமசிவன் பிறக்க, பழைய பரமசிவன் இறக்க, இந்த ஆதிசிவனை எனக்கு மகனாக நீ பிறக்க வேண்டும். என் தேவி வயிற்றில் நீ குழந்தையா பிறக்கணும். என்ன சொல்ற?
உன் தேவிவத்திலே நான் குழந்தையாக இருக்கணுமா?
நிச்சயமாக.
அட சண்டாளா, ஐயோ இது என்ன மோசமோ? சண்டாள படுபாவி,
சிவபெருமானே, எதை கேட்டாலும் தருகின்ற சத்தியம் செய்திருக்கிறாய்.
அட என்ன நினைத்தல் இது என்ன மோசமோ?
எப்படி தெரியாதே நான் முதல் சத்தியம் வாங்கணும் நானு.
அட உன் மனைவி பாபத்தில் எங்க நான் பிறந்தான். ஐயோ இந்த பரமேசன் மடிவதோ? ஐயோ சண்டாள படுபாவி,
சிவபெருமானே,
அட பாவிய சூரா, ஐயோ இது என்ன மோசமோ?
சிவபெருமானே,
கடோரமன தவம் இருந்த தந்திரமாக என்னிடத்தில் சத்தியத்தை பெற்று
உண்மை.
உன்னுடைய மனைவியாகிய விசோசனைய வங்கத்திலேயே கருவுற்றால் புது ஈசன் பிறப்பதும் இந்த பழைய ஈசன் இறப்பதும் வீரப்பட்டது.
ஆ ஆ ஆமா.
இந்த தந்திரமாக என்னை சக்தி வாங்கிவிட்டாய்.
இப்பொழுது நீ குழந்தை பாக்கியம் கொடுக்க முடியுமா முடியாதா? என்ன இல்லை என்று சொல்லிவிடு. நான் போய் கொண்டே வருகிறேன். என்ன சொல்ற?
பக்தா,
ஆ
இந்த ஈசனே இருந்தாலும் தெரிய நான் கொடுத்த வாக்கு உறுதியாக உன்னிடத்துல நான் சத்தியம் செய்து விட்டேன்.
ஆ ஆ ஆமா.
இந்த சத்தியத்துக்காக நான் அப்படியே உன்னோட தேவியாளுடைய விசோசனை அங்கத்திலே நான் கருவா விட்டு நான் பிறக்கின்றேன்.
ஆ ஆ ஆ
இப்படி சத்தியம்.
ஆகட்டும், நான் போய் வரட்டுமா?
ஆகட்டும் சாமி.
நான் போய் வருகிறேன்.
தேவி பார்வதா,
சாமி மன்னா,
தேவி பெண்ணே என்னோட
என்ன சுவாமி?
தேவி
என்ன சுவாமி?
பார்வதா, தேவி தேவி பார்வதா, தேவி தேவி, நான் என்ன விட்டு நான் தேவி பார்வதா, தேவி,
ஏங்க என்ன ஆச்சுங்க?
இந்த கைலாயத்துல கடோர் மன தவம் இருக்கிறாய் யாரா ஒரு பக்தன் சொன்னான் அல்லவா?
ஆமா,
அந்த பக்தாக என் தந்திரமாக நான் கேட்ட வரத்தைய தருவாய் என்று என்னத்தில் சத்தியத்தை பெற்றார்.
சத்தியத்தை பெற்றா.
அதனால அப்படியே உப்பு கொண்டு சத்தியம் கொடுத்த பிறகு, ஈசா நீதான் என்னுடைய மனைவி யோகத்திலேயே பிறக்கணும்.
அதனால
அந்த புதுசா கருவாகப்பட்டது உருவான உடனே இந்த புது ஈசன் பிறப்பதும் பழைய ஈசனாகப்பட்டவர் சத்துருனும் அப்படி என்று என்னிடத்துல தந்திரமா வரவாங்கி விட்டான் தேவி.
சுவாமி நாதா, இருந்தாலும் மன்னவா
உன்னால முடிந்தால் என்னை காப்பாத்து, இல்லவிட்டால் நான் இறப்பதையே இந்த காலம் நேரம் வந்து விட்டது தேவி.
மன்னா, அதாவது செல்லு செல்லாதுக்கு செட்டியார் போல எங்க அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணன் இருக்கிறாரு.
ஆஹா,
வருங்காலம் செல்காலம் முக்காலத்தையும் அறிஞ்சவர் அவரு.
சரி,
கண்டிப்பா நமக்கு ஏதாவது வழி சொல்லுவாரு. அதனால அண்ணனாகப்பட்ட மாயக்கண்ணன் நினைத்து நான் தோத்திரம் செய்கிறேன்.
அப்படியா?
கண்டிப்பா இதுக்கு ஏதாவது வழி பிறக்குங்க.
அப்படியே ஆகட்டும் தேவி.
அப்படியே ஆகட்டுங்க. அரண்மனையில் இருங்க. அண்ணா மாயவா கோபால கண்ணா.
ஓய்.